உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், ஆம் ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம். ரோமையர் 12ஆம் அதிகாரம் 14வது வசனம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 14வது வசனம். இது ஆசீர்வாதம் அப்படின்றது அல்லது ஆசி கூறல் என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தை என்பது இந்த கிறிஸ்துவ வட்டாரங்கள் அதிகமா புழக்கத்தில இருக்கிற ஒண்ணு. ஏதாவது ஒண்ணு ஆசீர்வாதமா இருப்பாயினாதான் நமக்கு ஒரு பெரிய ஒரு நிம்மதி. ஆனா இந்த ஆசீர்வாதம் அப்படின்றது என்ன? ஒரு நாள் நம்ம காரு பங்களா எல்லாம் நம்ம பெற்றிருக்கிறோம், எல்லா வசதிகள் நமக்கு இருக்கு, இது ஆசீர்வாதமா அப்படின்னா அது ஒரு கேள்வி. அது மட்டுமே ஆசீர்வாதம் கிடையாது. இந்த கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் பொழுது எல்லாத்தையும் படைச்சு என்ன செய்யறாருன்னா, மனுக்குலத்தையும் படைச்சு எல்லாத்தையும் ஆண்டு அனுப்பிச்சு இன்புற்று வாழணும்னு கடவுள் நினைச்சார். அப்போ அதுதான் ஆசி. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியோட வாழணும், இதுதான் சிறந்த ஆசையாக இருக்கிறது. இன்னைக்கு உண்மையிலே என்ன தெரியுமா ஆசி? ஒருத்தர் மனிதனுக்கு ஆசினா நோய் நொடி இல்லாமல், கடன் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியா வாழறதுதான் பெரிய ஆசீர்வாதமா இந்த காலகட்டங்கள் இருக்குதுங்க. அப்படி என்றால் நாம என்ன செய்யணும்னா, பல நேரங்களிலே பிறருடைய துன்பத்திலே நாம் மகிழ்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்றாரு, உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிகள். எப்படி நம்மளால ஆசீர்வதிக்க முடியும்? நம்மளை வாழ்த்துறவங்கள நம்ம என்ன பண்ணலாம்? திருப்பி வாழ்த்தலாம். நம்மளை ஆசீர்வதிக்கிறவங்கள திருப்பி ஆசீர்வதிக்கலாம். ஆனா அதே நம்மளை துன்புறுத்துவோரை, நம்மளை சபிக்கிறவங்கள நம்ம மீண்டும் சபிக்கத்தானே செய்யணும். மீண்டும் நம்ம அவங்கள துன்புறுத்தணும் இல்லையா? அப்போதானே நம்ம மனிதர் தானே, நம்ம அப்படித்தானே செய்ய முடியும். ஆனா ஆண்டவர் இயேசு ஒரு வித்தியாசமான காரியத்தை சொல்றார். உங்களை துன்புறுத்துவோருக்காகவும் நீங்கள் மன்றாடுங்கள், அவர்களிடத்தில் அன்பாயிருங்கள், அவர்களையும் ஆசீர்வதிகள். இதுதான் ஒரு சிறந்த ஒரு கிறிஸ்துவ ஒரு வாழ்க்கை. இதுதான் வந்து ஒரு கிறிஸ்டியன் வேல்யூஸ், மதிப்பீடுகள் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா நாம நம்ம துன்புறுத்துற யார் கஷ்டப்படுறாங்களோ, நம்மளை யார் துன்புறுத்துறாங்களோ அவங்களையே நாம என்ன பண்ணணும்? வாழ்த்தணும், மனசார வாழ்த்தணும். அப்போ மனசார வாழ்த்துதல் அப்படின்னு வரும்போது அது வந்து பெரிய காரியமா வந்து நிற்குங்க. அந்த வாழ்த்துதல் நமக்கே நிச்சயமா ஆசீர்வாதமா இருக்கும். அப்போ இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பிராக்டிக்கல் லைஃப்ல அது கொண்டு வர்றது ரொம்ப ரிஸ்க். நம்மளை போல பிறரை நேசினா அது முடியாது. அப்போ ஒருத்தவங்க அடிச்சானா திருப்பி அடிக்காத மறுக்கணத்தை காட்டுன்றார். இதெல்லாம் முடியாத ஒரு காரியம். ஆனா இதெல்லாம் முடிக்கணும். அதுதான் ஒரு சிறந்த கிறிஸ்துவ வாழ்வு. இயேசுவினுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், கடவுளுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அப்படின்னா ஒவ்வொரு கடவுளுடைய பிள்ளை என்பது நம்மள ஒரு உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறார்ல, ஒரு பெரிய ஸ்தானத்துல நம்மள வச்சிருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம யாரையும் சபிக்க கூடாது, நம்ம யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் பழி வாங்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம செய்யாம நம்ம ஆசீர்வாதம் மட்டுமே நம்ம சொல்லணும். அப்படின்னு ஆசீர்வாதம் என்ன அர்த்தம்னா, நல்லா இருப்பா, நான் நல்லா இருமா, உன்னை கடவுள் உன்னை கூட இருக்கட்டும், கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். இந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் இன் சொல் நம்ம வாயிலிருந்து வரணும். மற்றவங்களை திட்டுற மாதிரி சபிக்கிற மாதிரி தீமையான வார்த்தைகள் வரக்கூடாது. அப்போ நம்ம வாயிலிருந்து மகிழ்ச்சியான இன்பம் தருகின்ற சொற்களை நம்ம பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கைக்கு அது மிகப்பெரிய உரம் அளிக்கும். அப்போ நம்ம பிறரை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒன்றும் செய்ய வேண்டாம், அவங்க கையை பிடிச்சி நீங்க நல்லா இருங்க, உங்களுக்காக நான் கடவுளிடம் மன்றாடுகிறேன், அதை சொல்லி பாருங்க, அதை பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி பாருங்க. அவங்க நம்மள வந்து நம்ம இடத்துல பழகுற பழக்கமே வேற மாதிரி மாறிடும். ஆகவே நாம எல்லாரையும் நம்ம திட்டுறவங்களை கூட, நம்மளுக்கு எதிராக இருக்கிற பகைமையா இருக்கிறவங்களை கூட நாம நேசிப்போம், அரவணைப்போம், ஆதரவு செய்வோம், அவர்களையும் நம்ம வாழ்த்துவோம். ஆகவே இந்த வாழ்த்துதல் என்பது சிறப்பானதாய் அமையட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை எதிர்ப்போரையும் நாங்கள் வாழ்த்த எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.